வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kingbabyraj. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஏர்கூலர் ஸ்டாண்டு தான் பார்க்க போகிறோம். அந்த ஏர்கூலர் ஸ்டாண்டு செய்யறதுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம், ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கேஸ்டர் வீல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதோட ஃபுல் டீட்டெயிலும் அதில் இருக்கும். இது வந்து 1.5 இன்ச்சு கேஸ்டர் வீலு. இந்த வீலை தான் நம்ம செய்ய போகிற அந்த ஸ்டாண்டில் ஃபிட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஹோம்மேடாக செய்கிற அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். யோசிச்சு பிளான் பண்ணி தான் அந்த ஸ்டாண்டை செஞ்சிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம அந்த ஸ்டாண்டு செய்யறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5க்கு 1.5 எல்லா ஆங்கிலும் ஹெவியான ஆங்கிள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆங்கிளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25 இன்ச்சில் ஒரு 4 பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி 22 இன்ச்சில் 4 பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி 15 இன்ச்சில் ஒரு 4 பீஸு, 2.5 இன்ச்சில் ஒரு 4 பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு பட்டையில் 12 இன்ச்சுக்கு 2 பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா ஆங்கிலும் 25 இன்ச்சு அகலமாகவும் 22 இன்ச்சு நீளமாகவும் வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா ஆங்கிளில் ஒன்றுமே இல்லை ஒன்று வச்சிருக்கிறதுனால மேடும் பள்ளமுமா வரும். அது சமமாக வரணும்னா நம்ம ஏதாவது ரெண்டு எல்லா ஆங்கில சதுரமாக வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 25 இன்ச்சில் 4 பீஸும் 22 இன்ச்சில் 4 பீஸும் வச்சுருந்தோம். அதில் 25 இன்ச்சில் 2 பீஸை வந்து நம்ம சதுரமாக வெட்டி எடுத்திருக்கோம். அதே மாதிரி 22 இன்ச்லேயும் 2 ஆங்கிள் நம்ம வந்து சதுரமாக வெட்டி எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ரெண்டு பாக்ஸாக நம்ம வந்து அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கில ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சோம்னாக்கா நமக்கு சமமாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த எல்லா ஆங்கிளில் ஒரு சின்ன பீஸை மட்டும் வெட்டி எடுத்திருக்கோம். ஆனாலும் நம்ம எடுத்த அளவு வந்து கொஞ்சம் கூட குறையாது. நம்ம பாக்ஸ் ஷேப்புக்கு ஃபிட் பண்ணி வச்சிருக்க அந்த எல்லா ஆங்கில அப்படியே ஸ்கொயர் ஸ்கேல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து வெல்டு பண்ணி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டு பண்ணியிருக்கிறத ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னாக்க ரெண்டும் ஒரே அளவாக இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணுறோம். ரெண்டும் சமமாக ஒரே அளவாக இருக்குது.
இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே கார்னரில் மட்டும் லைட்டாக வெல்டு வச்சுருக்கோம். நம்ம எடுத்த அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் நம்ம ஃபுல்லாக வெல்டு பண்ணிக்கலாம். இப்போவே ஃபுல்லாக வெல்டு பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம அதை சரி பண்ண முடியாது. நீல வாக்கில் வச்சு 22 இன்ச்சு வச்சோம், 22 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் நீல வாக்கில் 22 இன்ச்சு வச்சோம், 22 இருக்குது. அடுத்து அகலமாக வந்து பார்த்தீங்கன்னா 25 இன்ச்சு வச்சோம், 25 இருக்குது. நெக்ஸ்ட் பக்கமும் 25 இன்ச்சு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வச்ச அளவெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் front and back, left and ரைட்டுன்னு எல்லா பக்கமும் வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்ம இந்த ஹெல்மெட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வெல்டு ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையிலுமே ஆபத்து இருக்குது. நம்ம தான் நம்ம சேஃப்டியை பார்த்துக்கணும். இந்த ஹெல்மெட் வந்து 400 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நம்ம ஹோம் மேடாக நம்ம வீட்டிலே தான் அந்த ஒர்க் பூரா பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை நம்மளே தான் செஞ்சுக்கிறோம். மற்றபடி இது வந்து எந்த வியாபாரமோ எதுவும் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி நான் வந்து பெரிய ப்ரொஃபஷனல் வெல்டர்லாம் கிடையாது. நான் வந்து 10th தான் முடிச்சிருக்கேன். மற்றபடி ஒரு ஐடிஐ கூட நான் போனதில்லை. வெல்டிங் சம்மந்தமாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் இதெல்லாம் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே வீட்டில் வச்சிருக்கேன். ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா நான் மிஷின் நான் வச்சிருக்கேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக வெல்டு பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 இன்ச்சு பட்டையில் 2 பீஸ் வெட்டி எடுத்திருக்கோம். இந்த உள்ளளவு எவ்வளோ வருதுன்னு டேப்பில் அளந்துட்டு அதே அளவில் நம்ம வந்து இந்த பட்டையை வெட்டி எடுத்திருக்கோம். இது மேலே தான் நம்ம ஏர்கூலர் வைக்க போகிறோம். இது மேலே நம்ம பிளேவுட் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த 1 இன்ச்சு பட்டையை இன்னும் 2 பீஸ் கட் பண்ணி இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே சென்டராக சமமாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வெல்டு பண்ணிட்டோம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு பட்டை 12 இன்ச்சுக்கு 2 பீஸு கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த 2 பீஸையும் ஒன்றா வச்சு வெல்டு பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பட்டையும் அதே பொசிஷனில் சமமாக இருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம டாக்கா வச்சுருக்கோம். திரும்பவும் நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்ட்ராங்காக வெல்டு பண்ணிட்டோம். அடுத்ததான் அந்த கிரைண்டிங் மிஷினை யூஸ் பண்ணி இது வரைக்கும் நம்ம வெல்டு பண்ண எல்லாத்தையுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லா பக்கமும் நல்லா கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் இந்த பஃபிங் வீலை யூஸ் பண்ணி நம்ம கிரைண்டிங் பண்ண எல்லாத்தையும் நல்லா சைனிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஃபிங் வீலை நம்ம மிஷினில் அட்டாச் பண்ணிவிட்டு இது வரைக்கும் கிரைண்டிங் பண்ண எல்லாத்தையுமே நம்ம நல்லா சைனிங் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 1 இன்ச்சு பட்டையை ரெண்டு பீஸ் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீஸு தான் இது. இது ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணி நல்லா சைனிங் பண்ணி இங்கே வச்சுருக்கோம். இது வந்து எதுக்குனாக்கா நம்ம வாங்கி வச்சுருக்க அந்த கேஸ்டார் வீலை வந்து இதில் ஃபிட் பண்ணுறதுக்கு தான். பாருங்கள், இதான் அந்த கேஸ்டார் வீலு. இந்த வீலை வந்து நம்ம இதில் வச்சு அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துக்கு நேராக நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த கேஸ்டார் வீலில் மேல் டாப் எவ்வளோ லென்த்து கொடுத்துருவாங்களோ அவ்வளோ லென்த்துக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை 4 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம 4 வீல் ஃபிட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேஸ்டார் வீலில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹோல் கொடுத்துருந்தாங்க. அந்த 4 ஹோலுக்கு நேராக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பீஸ்லேயும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு நேராக நம்ம வந்து பஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதில் ஹோல் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அதில் ஹோல்ஸ் போட்டோம். இதை 4 பீஸாக வெட்டினதுக்கப்புறம் நம்ம ஹோல்ஸ் போடுறது கஷ்டமாயிடும். ஒரே லென்த்தாக இருக்கிறப்ப நம்ம ஹோல் போடுறது ஈஸி. அதனால தான் அப்படியே நம்ம ஹோல் போட்டுக்கிட்டோம். நம்ம கேஸ்டார் வீலை வச்சு பார்த்தோம்னாக்கா அந்த ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து திரும்பவும் நம்ம 4 இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க் பண்ணதோட அந்த 4 பீஸையும் நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ண அந்த 4 பீஸ்லையும் ஒரு சின்ன வேலை இருக்குது. அந்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேஸ்டார் வீலில் இருக்கிற மாதிரி சைனிங்காக கட் பண்ணணும். அந்த மூலையில் இல்லாட்டினா கையை கிழிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 4 பீஸ்லையும் அந்த முனைப்பகுதியை வந்து நம்ம நல்லா சைனிங் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 2.5 இன்ச் 2.5 இன்ச்சில் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த இல்லாங்கில் தான் இது. இந்த 4 பீஸ்லையும் மேல் பக்கம் மட்டும் லைட்டாக கிராஸாக தேய்ச்சிட்டு இருக்கோம். இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேஸ்டார் வீலை ஃபிட் பண்ணுறதுக்காக செஞ்ச பிளேட் அது. இந்த எல்லாங்கில ஏன் தேய்ச்சிட்டு இருக்கோம்னாக்கா அந்த பிளேட் மேலே அந்த எல்லாங்கில வச்சு வெல்ட் அடிக்கும் போது கீழே கொஞ்சம் கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் நல்லா வெல்டு ஸ்ட்ராங்காக பிடிக்கும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்டார் வீலோட டாப்பு மேலே அந்த பிளேட்டை எடுத்து வைக்கும்போது நமக்கு போல்ட் போடுறதுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அந்த எல்லாங்கில வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். இந்த எல்லாங்கில நம்ம கிரைண்டிங் பண்ண பக்கம் அந்த பிளேட் மேலே இருக்கிற மாதிரி வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த 4 பிளேட்லையும் 4 எல்லாங்களையும் வச்சு நம்ம வெல்டு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெல்டு பண்ண அந்த பகுதியை எடுத்து நம்ம அந்த பாக்ஸை அடிச்சு வச்சிருக்க அந்த எல்லாங்கில் மேலே வச்சு அது மேலே நம்ம கேஸ்டார் வீலை வச்சு பார்க்கலாம். நம்ம பிளான் பண்ணபடி எந்த இடைஞ்சலும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த இடைஞ்சலும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீலை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இருக்கிற பொசிஷன்லேயே நம்ம வந்து அப்படியே வெல்டு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்டு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி தேய்ச்ச மாதிரி இந்த சைடு கிராஸாக நம்ம வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். அது ஏன்னா முன்னாடியே சொல்லியிருந்தேன், நல்லா வெல்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கணுங்கிறதுக்காக தான் அதை தேய்க்கிறோம். அதே மாதிரி இந்த 4 பீஸையும் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பஃபிங் வீலை யூஸ் பண்ணி நம்ம இந்த 4 பீஸையுமே நம்ம சைடை நம்ம சொன்ன மாதிரி தேய்ச்சிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொசிஷனில் இதை வச்சுட்டு நம்ம 4 மூலையிலையும் 4 பீஸை வச்சு நம்ம வெல்டு பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கேஸ்ட்ரால் வீலை அட்டாச் பண்ணுறதுக்காக வச்சிருந்த அந்த 4 ஆங்கிலையும் 4 மூலையில் வச்சு வெல்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ தான் பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டாண்டு ஃபீலே வருது. வெல்டிங் பண்ணி முடிச்ச கையோடையே நம்ம கிரைண்டிங்கும் பண்ணிட்டோம். பாருங்கள், உங்களுக்கு அந்த சைனிங் தெரியும். ஃபுல்லாக சைனிங்காக கிரைண்டிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கிரைண்டிங் பண்ண கையோட நம்ம அந்த வீலையும் நம்ம அதில் ஃபிட் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போல்ட் நட்டு தனியாக கடையில் வாங்கி வச்சிருக்கோம். அந்த போல்ட் நட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீலை அதில் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீல் வாங்கினப்ப ஃப்ரீயாக வந்தது. இதில் வாஷரும் ஸ்க்ரூவும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி அதில் நம்ம ஃபிட் பண்ண முடியாது. அதனால் நம்ம வாங்கின அந்த போல்ட் நட்டை யூஸ் பண்ணி நம்ம இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீலை ஃபிட் பண்ணிட்டோம். 4 வீலையும் ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டாண்டை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ மூவ் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மூவ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த ஏர் கூலருக்காக தான் நம்ம இந்த ஸ்டாண்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 எல்லாங்கிலும் ஆரம்பத்திலே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த 15 இன்ச்சு எல்லாங்கில் இது 4 எல்லாங்கிலுமே நம்ம முன்னாடி கிரைண்டிங் பண்ண மாதிரி கிரைண்டிங் பண்ணிக்கலாம். அப்போ தான் வெல்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கும். இதை வந்து நம்ம எப்படி வைக்க போகிறோம்னா, இந்த மாதிரி 4 மூலையிலையும் 4 காலும் நம்ம நிப்பாட்டி வெல்டு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டாண்டு வந்து நம்ம வீல் ஃபிட் பண்ணிட்டோம். இன்னொரு ஸ்டாண்டு வந்து எல்லாங்கில மட்டும் நிப்பாட்டி நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த 4 எல்லாங்கிலையும் 4 மூலையில் கால் மாதிரி நிப்பாட்டி சும்மா டாக்கா மட்டும் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கொயர் ஸ்கேலை யூஸ் பண்ணி 4 பக்கமும் இருக்கிற 4 காலையும் ஸ்ட்ரைட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வெல்டிங் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வெல்டிங் பண்ணி நம்ம கிரைண்டிங்கும் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ ஒரு முக்கியமான சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சார்ட் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள், எல் ஷேப்பில். இதே மாதிரி நம்ம வந்து ஒரு 4 பீஸு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வச்சு பார்க்குறேன் பாருங்கள், கரெக்டாக அளவு மார்க் பண்ணி அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல் ஷேப்பு போக மீதி இருக்க சைடில் இருக்க இரும்பெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க 3 பிளேட்லேயும் சைடில் இருக்கிற இரும்பெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க் பண்ணி வச்சிருந்த 4 பிளேட்லேயுமே சைடில் எக்ஸ்ட்ரா அந்த இரும்பெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அந்த 4 பீஸையும் நல்லா கிரைண்டிங் பண்ணிட்டு நல்லா சைனிங் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீல் செட் பண்ணுற அந்த ஸ்டாண்டில் அந்த எல் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச அந்த பிளேட்டை இப்படி சமமாக வச்சு நம்ம வெல்டு பண்ணிக்கலாம். 4 பக்கமும் 4 பிளேட்டையும் வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பிளேட்டை 4 பக்கமும் 4 பிளேட் வச்சு நம்ம வெல்டு பண்ணிட்டோம். இப்போ வெல்டு பண்ண கையோட நம்ம கிரைண்டிங் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம கிரைண்டிங்கும் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த வீல் செட் பண்ணுற அந்த சின்ன ஸ்டாண்டு மேலே அந்த எல்லாங்கில கொடுத்து காலுக்கு செட் பண்ண அந்த பெரிய ஸ்டாண்டை இது மேலே தூக்கி வைக்கலாம். வச்சு கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டாண்டை தூக்கி மேலே வச்சு பார்த்தாக்க கரெக்டாக ஃபிட் ஆகுது. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. மேலே தூக்கி வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த செட்டப்பு. இதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், யோசிச்சு கொஞ்சம் ஐடியா பண்ணி பண்ணியிருக்கோம் அந்த ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டாண்டில் முக்கியமான சிறப்பம்சமே இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக 1.5 இன்ச்சுக்கு ஒரு 4 பீஸ் எல்லாங்கிலும் கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த எல்லாங்கில வந்து என்ன பண்ண போறோம்னா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம அந்த சின்ன ஸ்டாண்டில் ஒரு பிளேட் மாதிரி வச்சு வெல்டு பண்ணியிருக்கோம். அது மேலே பெரிய ஸ்டாண்டை நிப்பாட்டியிருக்கோம். அது பக்கத்துலேயே இந்த 1.5 இன்ச்சு எல்லாங்கில வச்சு அப்படியே 4 பக்கமும் 4 பீஸையும் வச்சு வெல்டு பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த 4 பீஸையும் 4 பக்கமும் வச்சு நல்லா வெல்டு பண்ணிட்டோம். அப்படியே கிரைண்டிங்கும் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அந்த பெரிய ஸ்டாண்டை தூக்கி இது மேலே வச்சு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக செட் ஆகுது. ஈஸியாக வைக்கவும் முடியுது, ஈஸியாக எடுக்கவும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பெயிண்டிங் ஒர்க்கை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு ஸ்டாண்டுக்குமே இப்போ எல்லோ பிரைமர் கொடுத்துருக்கோம். எல்லோ பிரைமர் காஞ்சி முடிச்சதுக்கு அப்புறமேல் நம்ம சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். சில்வர் பெயிண்ட் தான் வாங்கியிருக்கோம். இந்த எல்லோ பிரைமர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம துருவை எல்லாம் எம்ஆர் சீட்டு போட்டு தேய்ச்சி சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த எல்லோ பிரைமர் கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோ பிரைமர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சில்வர் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். இப்போ மேல் பக்கம் மட்டும் தான் நம்ம சில்வர் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேல் நம்ம அடிப்பக்கமும் சில்வர் பெயிண்ட் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஸ்டாண்டுக்குமே ரெண்டு பக்கமும் சில்வர் பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டோம். நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ரெண்டு ஸ்டாண்டுமே நம்ம வீட்டு உள்ள எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வீலை ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீலெல்லாம் அப்படி அப்படியே கழட்டி வச்சிருந்தோம். அதை அப்படியே எடுத்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். நாலு வீலையும் இப்போ நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மூவ் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா சூப்பராக மூவ் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரிய ஸ்டாண்டை நம்ம இந்த சின்ன ஸ்டாண்டு மேலே தூக்கி வச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரிய ஸ்டாண்டை தூக்கி மேலே வச்சுட்டோம். இப்போ இந்த ஏர் கூலருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டாண்டு இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூவ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக தரையில் பாயை விரித்து படுக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம இந்த வீல் மட்டும் இருக்கிற அந்த ஸ்டாண்டை நம்ம ஏர் கூலரை தூக்கி அதில் வச்சோம்னாக்க நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏர் வரும். இதை நமக்கு ஏற்ற மாதிரி பொசிஷனில் எங்கிட்ட வேணாலும் திருப்பிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த வீலே செட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக கீழே அந்த லாக்கை அழுத்தி விட்டுட்டோம்னாக்க இந்த ஸ்டாண்டு எங்கிட்டுமே மூவ் ஆகாது. அடுத்தது அந்த லாக்கை எடுத்துட்டு நம்ம மூவ் பண்ணால் தான் மூவ் பண்ண முடியும். இதுக்காக தான் நம்ம லாக் டைப்பை வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட்டிலில் ஒரு பெட்டில் படுக்கிறோம்னாக்க அந்த கீழே இருக்க அந்த வீல் செட் பண்ண அந்த சின்ன ஸ்டாண்டு மேலே அந்த பெரிய ஸ்டாண்டை தூக்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kingbabyraj சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். Okay, thank you friends.